நாம் எல்லாம் தெரிஞ்சிக்க வேண்டியது ஒன்றுங்க, மக்கள் வந்து எம்ஜிஆரை விரும்பினாங்க, அதனால தான் அவர் சரித்திரம் படைத்தார். அதே மாதிரி புரட்சி கலைஞர் விஜயகாந்த் மக்களை விரும்பினாங்க. விஜய் விஜயகாந்த் வீட்டுக்கு எம்ஜிஆர் வீட்டுக்கு போனால் மூணு வேளை சாப்பாடு சாப்பிட்டுட்டு தான் வர முடியும். ஆனால் விஜய் வீட்டுக்கு போனால் குடிக்க தண்ணி கூட இருக்காது, குடிக்க தண்ணி கூட இருக்காது. கேட்டு முன்னாடி கூட நிற்க விட மாட்டாங்க, துரத்தி விடுவாங்க. பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பல கோடி வாங்கினார். அப்போ மக்களுக்கு எதுவுமே செய்யலை. இப்போ என்ன உணர்வு வந்துருச்சுன்னு தெரில, அரசியலில் வந்து மக்களுக்கு செய்கிறேங்கிறாரு. இதை வந்து சில திராவிடர்களுடைய பிராபலத்தினால தான் இவர் அரசியலுக்கே வராரு. சில படங்கள் தடங்கள் விடுறதுனால அதனால் இவர் வராரு. ஆனால் வந்து சீமான் அப்படி கிடையாது. சீமான் வந்து தமிழ் இனத்துக்காக போராடக்கூடிய கூடியவர். இன உணர்வாளர்கள் வந்து நாற்பது லட்சம் இளைஞர்கள், ஐம்பது லட்சம் மக்கள் வந்து சீமானுக்கு உறுதுணையான ஓட்டு. சீமான் ஓட்டா ஐம்பது லட்சம் ஓட்டு போடுவாங்கப்பா அப்படின்னு சொல்லலாம். ஆனால் விஜய்க்கு சொல்ல முடியாது, ரசிகர் மட்டும்தான்.